அடுத்தது மகர ராசி அன்பர்களுக்கு எந்த விதமான சஞ்சலங்கள் இல்லாமல் சங்கடங்கள் இல்லாமல் தொழில் செய்யக்கூடியதான ஒரு நேரம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இருக்குது. அதுலேயுமே ரெண்டு ரெண்டாம் இடத்துல சனி இருக்கனால கொஞ்சம் ஜாக்கிரதைகளாக தொழில் பண்ணக்கூடியதான வே வேலை வேணும். ஏன்னா வந்து தொழில் இவ்வளோ தூரம் நம்ம கொண்டு வந்து ஆறு வருஷம் ஏழு வருஷம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொண்டு வந்து ரெண்டில் சனி இருக்கிறதுனால சில பேச்சுக்கள்னால தொழில் தொழிலில் சில விதமான இடையூறுகள் வரத்துக்கு வாய்ப்புகள் ஒன்று உண்டு. அதுவுமே வந்து உத்தியோகம்னு பார்த்தோம் அப்படின்னா நல்ல முன்னேற்றத்தை சிரமப்பட்டு ஒரு முன்னேற்றமாக வந்து ஒரு பெரிய இடத்துல பெரிய வாய்ப்பில் போய் உட்காரக்கூடிய உத்தியோகஸ்தானத்தில் கூட ரெண்டில் சனி இருக்கிறதுனால கீழே இறக்கிறதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையான முறைகளை ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னா இந்த மகர ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மேன்மை கொடுக்கக்கூடியதான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா அது அதனால தான் முதல்ல நான் ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடியதான சனி பகவானுடைய ஸ்தானத்தை சொல்லிட்டேன். ஆனால் பின்னிட்டு பார்க்குறப்ப என்ன ஆகுது அப்படின்னா குருவினுடைய பார்வைகளும் சரி, நல்ல சூரியனுடைய ஸ்தானங்களும் சரி, இதெல்லாம் பார்க்குறப்ப என்ன ஆகுது அப்படின்னா யோகத்தை கொடுக்கக்கூடியதான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா பத்தாம் இடத்துல குரு இருக்கிறதுனால வீடு மனை வாங்குறது, நல்ல சொத்து பத்துகள் வாங்கக்கூடியது, மங்களகரமாக இருக்கக்கூடியதான கல்யாண தடைகளாக இருக்கக்கூடிய கல்யாணங்கள் கூடி வர்றது, கர்ப்பஸ்திரியாக இருக்கக்கூடிய அன்பர்கள் நல்ல விதமான குழந்தைகள் பிறக்கக்கூடிய வாய்ப்பு, குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கிட்டு இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல குழந்தை பாக்கியங்கள் கிடைக்கிறது. ஏன்னா எல்லாமே வந்து இந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல விதமான முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியதான நேரம் அப்படிங்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நல்ல விதமான ஒரு விஷயமா இருக்குது. இருந்தாலுமே கூட நல்ல குழந்தைகளை பா பார்த்துக்கக்கூடிய ஒரு வாய்ப்பில் இருக்கிறப்ப நல்ல குழந்தைகளை பார்த்துக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை நல்லா ஜாக்கிரதையாக நீங்கள் பார்த்துக்கணும். அது ஒன்று தான் ஒரு சிரமமாக இருக்கும். ஏன்னா சில சளி பிடிக்கக்கூடியது, சில லன்ஸில் ஒரு பாதிப்பு உருவாக்குறது, இது மாதிரி சின்ன சின்னதாக இருக்கக்கூடியதான ஒரு குறைகள் இருக்கும். இருந்தாலும் அதை கரெக்டான முறைகளில் உங்களுடைய நேர்பார்வையில் குடும்பத்தை அழைச்சி கொண்டு வரப்ப என்ன ஆகுது அப்படின்னா நல்ல விதமான முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியதான ஒரு வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதனால் எந்த விதமான ஆபத்துகள் அப்படின்னு பார்க்குறப்ப எதுவுமே கிடையாது. இருந்தாலும் இந்த ஒரு ஆபத்தினுடைய சாண ரீதியாகவும் எந்த விதமான குறைகள் ரீதியாகவும் எதுவுமே கிடையாது. இருந்தாலும் நல்ல ஜாக்கிரதையான முறைகளில் குலதெய்வ வழிபாடுகள்லாம் பண்ணிட்டு வர்றது, வெள்ளிக்கிழமை தவறாமல் போய் சுக்கிர பகவானுக்கு அர்ச்சனையில் ஆராதனைகள் செஞ்சுட்டு வர்றது, அமாவாசை தவறாமல் பக்கத்தில் இருக்கக்கூடியதான சிவ சிவாலயத்துக்கு சென்று பால் அபிஷேகத்துக்கு கொடுக்கறது, இது மாதிரி அபிஷேக ஆராதனை பூஜைகள் முறைகளில் நாம் வந்தோம் அப்படின்னா இந்த ராசியில் இருக்கக்கூடியதான எந்த விதமான குறைகள் இல்லாமல் நல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியதான ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறது இந்த ராசியினுடைய அன்பர்கள் இருக்குது. அதனால் ஒன்றும் பயப்பட வேண்டாம். நல்ல விதமான மேன்மைகள் கிடைக்கிறதுக்கு நல்ல ஒரு பலாபலன் இந்த வருஷம் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு.